நீங்கள் உங்களை பற்றிய சரியான தீர்மானத்தை இப்போது இங்கே எடுத்துடுங்க. ஏன்னு சொன்னால் உங்களுடைய தீர்மானம் சரியாக இருந்தால் அது யோகத்துக்கு சமன், அது தியானத்துக்கு சமன். ஆகவே உங்களுடைய சரியான தீர்மானம் கண்டிப்பாக உயிரோட்டம் பெறக்கூடியது. உங்களுடைய சரியான தீர்மானம் நிரந்தரம் இருப்பதனால் அதுக்கு கண்டிப்பாக உயிர் கிடைக்கும். அதாவது உங்களுடைய மந்திரம், நீங்கள் ஜபிக்கின்ற மந்திரம் சரியானதாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் சாகும் வரைக்கும் மந்திரத்தை உச்சரிக்க தேவையில்லை. ஒரு டைம் இருக்குது, அது அது கர்ப்பம் பெறுவதற்கு, அது உயிர் பெறுவதற்கு ஒரு டைம், ஒரு 40 டேஸ். அந்த 40 டேஸுக்கு பிறகு மந்திரம் உயிர் பெற்று மந்திரத்தை ஜபிக்கும். அதான் மந்திரத்தின் ரகசியம். அது மாதிரி நீங்கள் ஒரு யோகி தியானி ஆகணும்னு சொன்னால் நீங்கள் சாகும் வரைக்கும் தியானம் செய்கிறது இல்லை. உங்களுடைய தியானம் உயிரோட்டமானதாக, உண்மையான ஆசனங்கள் நிறைந்ததாக சரியான தியானத்தை நீங்கள் செஞ்சால் தியானத்தை தியானம் செய்யும். நீங்கள் மறந்தாலும் நீங்கள் அதாவது உங்களுடைய எல்லா நடவடிக்கையுமே தியானியாக மாறிடும். அதே போன்று தான் உங்களுடைய தீர்மானம் சரியானதாக இருக்க வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக சரியான முடிவை எடுத்தே ஆக வேண்டிய நிலைமையில் இருக்கிறீங்க. சரியான முடிவு நீங்கள் எடுக்க முடியாத ஒரு டைம் வந்துடும், சாவு வந்துடும். அந்த நேரத்தில் நீங்கள் சரியான முடிவு எடுத்துக்க முடியாது. மனுஷன் அவனுடைய எது சரியான மனுஷன் தீர்மானிக்கிறான், அவனுடைய எது நிரந்தரமாக போகாதோ, வீடு, மனைவி, புள்ளை, குட்டி, அது எதெல்லாம் நிரந்தரமாக இருக்க மாட்டோதோ அதுக்கு தான் அவனுடைய கால நேரமாக அவ்வளவு செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்போ நினச்சிக்கிட்டு இருக்கிறான் எல்லாரும் கேட்டால் சாவரிக்கணுவான். ஆனால் அதனுடைய உள் மனதில் சாவை நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு போகுது. அதாவது சாக மாட்டோம்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்குது 99.9 வீதமான மக்கள். அதனால் அவங்க சரியான முடிவு எடுக்கிறது இல்லை. உங்களுடைய சரியான முடிவை நீங்கள் எடுக்கணுமான்னு சொன்னால் முதலாவது சும்மா உங்களுக்குள்ளே நீங்கள் பார்க்க வேண்டியது. அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு சரியான முடிவு எடுப்பீங்க. எந்த ஒரு நாலேஜை கலெக்ட் பண்ணியோ இல்லாட்டி யார் சொன்னதை கேட்டோ எதை பார்த்தல்ல, சும்மா சும்மா வெறுமனே ரிலாக்ஸாக உங்களுக்குள்ளே பார்த்தா தான் நீங்கள் சரியான முடிவு எடுப்பீங்க. அப்போ நீங்கள் பார்ப்பீங்க நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு. சிலருக்கு இப்படியே உள்ளுக்கு இப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு யோசனை ஒன்று வந்து யோசனைக்கு பிறகு நிறைய பேத்துருவான், இல்லாட்டி அப்படி தூக்கம் வந்துடும். ஆனால் சரியான முடிவை நீங்கள் எடுத்தீங்களா சொன்னால் அந்த முடிவு உயிர் பெறும். அந்த என்னென்னு சொன்னால் நீங்கள் சரியான முடிவு எடுத்திருக்கீங்க, ஆகவே அதை சரி என்று நீங்கள் காண்பீங்க, பார்ப்பீங்க. ஆக நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் சரியான முடிவு எடுக்கணும்னு சொன்னால் முதலாவது நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு அடுத்த கட்டம் நிச்சயமான விடயம் சாவு. ஆகவே நீங்கள் சரியான முடிவை கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பிறந்து வாழ்ந்து இறக்க போகிறீங்க. இதுக்கடையில் உங்களுக்கு அனுபவமாக வர்றது ஒன்றே ஒன்று தான், நான் மிக தவறு செஞ்சிட்டேன், எனக்கு சரியான நேரத்தில் சரியான முடிவை நான் எடுக்காமல் பேத்திட்டேன், வாழ்க்கையை பற்றி நான் என்னை பற்றி நான் அறியாமல் விட்டேன், என்னை பற்றி நான் தெரியாமல் விட்டேன், மிகவும் முட்டாள்தனமாக வாழ்ந்துட்டேன் என்ற மட்டும்தான் அங்கே வரும்.
உங்களுக்கு எது நிரந்தரமானதோ, உங்களோட ஆன்மா நிரந்தரமானது, உங்களோட உடல் நிரந்தரமானது இல்லை, உங்களோட வீடு நிரந்தரமானது இல்லை, ஒன்றும் இல்லை. ஆகவே அதுகளுக்கு பின்னால் உங்களோட காலத்தை நேரத்தை நீங்கள் வீணாக்கினால் திடீரென சாவு வந்துடும். அந்த நேரத்தில் நீங்கள் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்க தவறுனதை எண்ணிய வருத்தம் தானே உங்களுக்கு வருது. அந்த வருத்தத்தோட உங்களுடைய முட்டாள்தனம் வெளியாகி நீங்கள் தொலைஞ்சு வைத்திருவீங்க, நஷ்டவாளியாக மாறுவீங்க. அதனால சரியான முடிவை நீங்கள் எடுங்க. இதை நான் ஒரு சித்தர் உங்கள்கிட்ட சொல்கிறதால நீங்கள் ஒரு சித்தருடைய பேச்சை கேட்டு ஒரு சரியான முடிவை எடுத்து அதில் உங்களுக்கு ஆலோசனைகள், பயிற்சிகள், வழிகாட்டுதல்களை நீங்கள் அவர்கிட்ட பெறும்போது உங்களுடைய ஞானம் உயிர் பெறும், உங்களுடைய மந்திரங்கள் உயிர் பெறும். ஏன்னா மந்திரம் மனுஷன் உயிர் பெறணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய செல்லாதவனே இல்லை. அவனுக்கு எல்லாமே அந்த மந்திரம் வேலை செய்தா. வருஷக்கணக்கில் இமயமலை அங்கே இங்கே இருந்தெல்லாம் போய் தியானம் பண்ணுறான், தியானம் படித்து கொடுக்குறான், அவனுக்கு எல்லாமே எல்லாம் வேலை செய்தா. எல்லாருமே சொல்கிறான், வாங்க எப்படி பிரபஞ்சத்தோட உங்களுக்கு பேசுகிறன்றதை கற்றுத்தாரம்னு சொல்கிறான். யூனிவர்சிட்டி போய் ஒரு டாக்டரேட் முடிச்சு போட்டு வந்து அவன் கற்பனையில் பிரபஞ்சம் எப்படி தான் இருக்குதுன்னு நினைக்கிறான். அப்போ அதே மாதிரி இந்த இருக்கு இப்போ லோ ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லி இருக்கு, இப்படி இப்படி என்னமெல்லாம் வச்சிருக்கிறார்கள். இதெல்லாம் உங்களுக்கு உயிர் தராது. அதெல்லாம் ஒவ்வொரு மனிதனுடைய ஐடியா. ஜோசியன் சொல்கிறது, அவன் சொல்கிறது, இவன் சொல்கிறது எல்லாம் வந்து உங்களுக்கு உயிர் தராது. ஒரு சித்தர் உங்களுக்கு எதை சொல்கிறாரோ அது சரியா இருக்கும். நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு சரியான தீர்மானம் எடுக்கணும். எது சரியான தீர்மானம் இருக்குமான்னு சொன்னால் நம்மளுக்குள்ள நான் பார்க்கணும். வருஷக்கணக்கில் சாமியை கும்பிடுறேன், சாவு வந்த அது வந்து நிற்குமா? நீங்கள் ஒரு சரியான தீர்மானம் ஒன்று எடுத்து உங்களுடைய தீர்மானம் சரியாக இருந்து நீங்கள் அதில் உறுதியாக இருந்தால், நீங்கள் எடுத்திருக்கிற அந்த தீர்மானம் உண்மையானதாக இருந்தால் அது கண்டிப்பாக உயிர் பெற வேணும். நீங்கள் உங்களை பற்றி ஒரு தீர்மானம் ஒன்று, தீர்க்கதரிசனமான ஒரு தீர்மானம் ஒன்று எடுப்பீங்களா அப்படின்னா அது உங்களுடைய ஆன்மா சம்பந்தமானது, உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தமானது, அது உங்கள் சம்பந்தமானது அறிக்கும். இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் தீர்மானம் எடுத்தானே ஆகணும். ஏன்னு சொன்ன பற்றி அடுத்த எனி டைம் உங்களை நோக்கி சாவு வரப்போகுது. இது நீங்கள் உங்களுக்காக செய்கிறது. அதில் தீர்மானமானது எடுக்கணும். சும்மா கடன் வாங்கினது எதை இருந்தாலும் பண்ணி பார்க்குறது, அது உயிர் கிடைக்குதான்னு சொல்லி. ஆகவே சரியான தீர்மானத்தை இப்போது எடுத்துருங்க. இது உங்களோட கையில் ஒரு விதை இருக்கி, நீங்கள் அந்த விதையை நிலத்தில் போட்டீங்க, விதை மரமாக வரும். ஆகவே நீங்கள் புத்திசாலியாக மதிநுட்பம் உள்ளவனாக நீங்கள் இருக்க வேண்டியிருக்கீங்க. அதாவது பிரபஞ்சத்துக்கு 100 குணங்கள் இருக்குது. அதுக்கிட்ட கருணை இருக்குது, அன்பு இருக்குது, கெட்டிக்காரத்தனம் இருக்குது, பகுத்தறியும் தன்மை இருக்குது, நியாயமாக நடக்கக்கூடியது, ஆக்கக்கூடியது, அழிக்கக்கூடியது, இத்தன்மையெல்லாம் பிரபஞ்சத்துக்கிட்ட இருக்குது. மனிதன் பிரபஞ்சத்தின், அதாவது கடவுளுடைய பிரதிநிதி ஒரு மனிதன். மனிதனுக்கும் அந்த இயற்கையிட்ட இருக்கிற அந்த 100ல் ஒன்று ஒவ்வொரு மனிதனிலும் செயல்படுது. மனிதன் கருணை அளிக்க முடியும், பொறுமையால் நடிக்க முடியும், அன்பால் நடிக்க முடியும், ஆக்க முடியும், அழிக்க முடியும். ஏன் மனிதன் கடவுளாக கூட மாற முடியும். அப்படின்னு சொன்னால் நீங்கள் சரியான வாழ்க்கை வாழ்ந்தீங்களா அப்படின்னு சொன்னால், சரியான தீர்மானத்தை எடுத்தீங்களா அப்படின்னு சொன்னால், சரியான வாழ்க்கையை நோக்கி நீங்கள் நகர்ந்தீங்களா அப்படின்னு சொன்னால், அந்த பிரபஞ்சமாகவே நீங்கள் மாறுறீங்க. அப்படின்னு சொன்னால் கவலைகள், தொல்லைகள், சிக்கல்கள் அற்ற நேர்மையான நிரந்தரமான வாழ்க்கையை நோக்கி போவீங்க. நீங்கள் உங்களை பற்றிய சரியான தீர்மானம் ஒன்று நீங்கள் எடுத்தால் அது தியானத்துக்கு சமம், அது யோகத்துக்கு சமம். அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சரியான தீர்மானத்தை நீங்கள் எடுத்து அதன் வழியில் நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத அனைத்து விடயங்களும் உங்கள்கிட்ட இருந்து நீங்கும். ஏன் நீங்கள் சரியான முடிவு எடுத்தீங்களா அப்படின்னா தேவையில்லாத வேலைகள் என்ன? கோபம், குரோதம், காமம், வஞ்சகம், பொறாமை. இதனால தான் இவ்வளவுக்கு மனுஷனுக்கு உடலில் பிரச்சனை, உயிரில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, எங் வாழ்க்கையிலேயே மனுஷனுக்கு பிரச்சனை கோபம், குரோதம், காமம். இதுக்காகத்தான் தியானம், இதுக்காகத்தான் யோகம், அந்த ஆன்மீக பயிற்சிகள் எல்லாம். ஏன்னா இதெல்லாம் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள். ஆகவே அடிப்படை எது? வாழ்க்கையின் அடிப்படை எது? வாழ்க்கையின் அடிப்படை எது? வாழ்க்கையோட உயிர் தன்மை எது? இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சு கொள்ளணுமான்னு சொன்னால் நீங்கள் முதலாவது உங்களுக்கு நான் பிறந்திருக்கேன், எனக்கு இறப்பு வந்துடும், அதுக்கு என்ன விட, அதுக்கு ஐயர் சொல்கிறது இல்லாட்டி அந்த புஸ்தகத்தில் சொல்கிறது உங்களுக்கு விடையாக வர, அதை நீங்கள் உங்களுக்குள்ளே தேடணும், உங்களுக்குள்ளே தேடணும். அதில் நீங்கள் நேர்மையாக தேட வேணும் அதை. அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு சுய விசாரணை ஒன்று நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அது நீங்கள் உங்களுக்காக செய்கிறது கண்டிப்பாக செய்யணும். அது சரியா நேர்மையான முறையில் நீங்கள் அந்த விசாரணை செய்யணும். நீங்கள் என்ன மாதிரி இருக்கீங்க, யார் இருக்கீங்க, எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி. இதை தானே எல்லாருமே செஞ்சான். இது புத்த சித்தார்த்த கௌதமுக்கு நடந்துச்சு. அவன் அவன் சுய விசாரணை செஞ்சான். அவன் அவனுக்காக வாழ்றதுக்கு விரும்பினான். அவன்கிட்ட எல்லாமே இருந்துச்சு. அவனுக்கு அதில் எல்லாம் அவன் சாட்டிஸ்ஃபைட் ஆகலை. அவன் வந்து நிலையான உறுதியான விடயம் எது அதை நோக்கி நகர்ந்தான். அவன் வெற்றி அடைஞ்சான். அவனுடைய வாழ்க்கையை மனுஷனுக்கு ஒரு கல்வி அளிக்குது. அதுதான் நீங்களும் செய்ய சொல்கிறேன். அப்போ சரியான அந்த முடிவை நீங்கள் உடனே எடுக்கணும். அவன் அரச சபையிலிருந்து வெளியிறங்கினான். இன்றைக்கு அவன் பதவியை ராஜினாமா பண்ணுறது, இல்லாட்டி அரச மற்றவனுக்கு மாற்றி கொடுக்குறது, இல்லாட்டி தகப்பன் வந்து என்ன சொல்கிறது, ஏன்னு சொன்னால் நீங்கள் எடுத்திருக்கிறது வந்து சரியான தீர்மானத்தை எடுத்திருக்கீங்க. ஆகவே நீங்கள் சரியான தீர்மானத்தை எடுத்ததால் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தானே ஆகும். இது வாழ்க்கையிட்ட இருக்கிற ரகசியம். இந்த வானம், பூமி, நட்சத்திரம், இந்த நிலவு, உங்களோட கார், பஸ், உங்களோட மனைவி, அன்பான மனைவி, அழகான குழந்தை, உங்களோட நாய், உங்களோட பண்டி, பூனை, இந்த விஞ்ஞானம், இந்த ஏ தொழில்நுட்பம், இந்த அணு ஆயுதங்கள், இது எல்லாம் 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 எல்லாமே வந்து இறைவன்கிட்ட இருக்கிற 100 சக்தியில் ஒரு சக்தியை வச்சு தான் இவ்வளவுமே நடக்குது. மீதி 99 சக்தி அது ஞானத்துக்கு அப்பால். ஆகவே இதில் என் பூனைக்கு சுகம் இல்லை, என் மனைவிக்கு சுகம் இல்லை, இல்லாட்டி அவர் சாவு வீட்டுக்கு போகணும், இந்த கல்யாண வீட்டுக்கு போகணும், இதெல்லாம் உங்களுக்கு முக்கியமான விடயமாக போய் கடைசியில் கெட்ட விஞ்ஞானம், செத்த பாம்பு அப்படியா போய்த்திரும். அப்போ முட்டாள்தனமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துருப்பீங்க. முட்டாள்தனமான வாழ்க்கையில் நீங்கள் இருந்தீங்களாமான்னு சொன்னால், நீங்கள் முட்டாள்தனமான வாழ்க்கையில் இப்போ இருப்பவராமான்னு சொன்னால், கண்டிப்பாக ஏதோ ஒரு நேரத்தில் உங்களுடைய நிம்மதியும் சந்தோஷமும் எப்போவுமே கேள்விக்குறியா இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு முட்டாளாக இருந்தால் இன்றைய காலையில் நல்லா இருப்பீங்க, நான் எனி டைம் உங்களுக்கு தூக்கம் வரும், எனி டைம் இல்லாட்டி கோபம் வரும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு எரிச்சல், பொறாமை, கோபம், களவு, காமம், குரோதம் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களோட உளவியல் மூளையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் சரியான தீர்மானத்தை எடுத்து சரியான வாழ்க்கையை நீங்கள் நோக்கி போகும்போது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருக்கிற அளவற்ற கருணை, அதனுடைய எல்லையற்ற இந்த ஆற்றல்கள், அதிர்வுகள் எல்லாம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு அங்கே கை தருது. ஞானிகள் என்னது பேசினாங்க? சும்மா கற்பனையில் உளறி போட்டு போனாங்களா ஞானிகள்? புத்தர், ஜீசஸ், கிருஷ்ணர், முருகன் இவங்க எல்லாம் வந்து மக்களுக்கு என்னத்தை சொன்னாங்க? நீங்கள் உங்களை அறிந்து கொள்ளுங்கன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் உங்களை அறிகிறது தான் சிவம், முக்தி, மோட்சம்னு சொல்கிறாங்க. அதில் எல்லாமே இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை வந்து உண்மையில் அதில் தான் இருக்குது. ஆகவே நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு போகிறது ஒரு முட்டாளுடைய தீர்மானம். அந்த நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு போகிறவனுடைய வாழ்க்கையில் வந்து ஒருபோதுமே நிம்மதி இருக்க போகிறதில்லை. சிலருக்கு இன்னும் நிம்மதி என்று என்னன்றே தெரியாது, சிலருக்கு காதல் என்று என்னன்னு தெரியாது. எல்லாருமே அந்த நோமில் அந்த மொழியை பாவிக்கிறாங்க. காதல் என்று காதல் காதல் காதல்னு சொல்கிறவன் தான் இன்றைக்கு சண்டையிலையும் விவாகரத்திலையும் பிரச்சனையிலையும் போகிறான்.
ஆகவே நீங்கள் ஒவ்வொரு மனுஷரும் நீங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தின் இந்த இயற்கை இல்லாட்டி கடவுளுடைய பிரதிநிதியாக தான் நிற்கிறீங்க. அதனால் தான் மனிதனுக்கு இந்த இறைவன் இருக்கிற அந்த குணங்கள் அவனிலிருந்து செயல்படுது. ஆகவே உங்கள்கிட்ட இருக்கிற அந்த விதையை நீங்கள் நிலத்தில் கீழே போடணும். அப்படி போடுவது தான் அதான் யோகம். சும்மா ஒரு பல்கலைக்கழகத்தில் யோகா படிச்சுட்டு வந்து உங்களுக்கு யோகா எக்ஸசைஸ் பண்ணி அப்படி பண்ண அது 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 வேறு. இது வந்து தியானம். யோகம் மனுஷன்னா அந்த சரியான தியாகம், இந்த தியானம் அதான் உண்மையான யோகம். அப்போ இந்த உண்மையான யோகம், யோக வாழ்க்கை, தியான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா மனுஷன்னா உங்களுக்கு இங்கே எல்லாம் இருக்குது. அவங்களோட பிரச்சனை அதுதான். முதலாவது உங்களுக்கு குருநாதர் இருக்கார். ஒரு குருநாதர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவர்கிட்ட சரியான முறைக்கு சரணடையும் போது அவர், உதாரணத்துக்கு நீங்கள் பசியில் இருக்கும்போது உங்களுக்கு தியானம் நடக்கும். இல்லாட்டி உங்களோட வயிறு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கி, நல்லா சாப்பிட்டு போட்டு வந்துருக்கீங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு உள்நோக்கி பார்க்க முடியுமா? பார்க்க முடியறதுக்கு உங்களுக்கு சக்தி போதாமல் இருக்குமே. உங்களோட வயிறு நிறைஞ்சி இப்போ வேறு வேறு வேலையெல்லாம் அங்கே பார்க்க வேண்டியது உங்களுக்கு அப்போ சக்தி போதாமல் இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கைன்றது வந்து ஒரு விஞ்ஞானபூர்வமான கணித ரீதியான நடைமுறை சாத்தியமான உண்மைகள் அங்கே இருக்கிறதால ஒரு குருநாதர் மீது நீங்கள் வச்சிருக்கிற அந்த அன்பால் வந்து உங்களுக்கு உங்களுடைய கவன சிதறல்கள், நீங்கள் தியானத்தில் அந்த குருநாதர் மீது வச்சிருக்கிற பக்தியால் உங்களுடைய கவனச்சிதறல், உங்களுக்கு எப்படி கவனச்சிதறல் வாழ்க்கையிலே ரொம்ப பிரச்சனைகளும் சிக்கல்களும் உங்களுக்கு வந்துட்டோம்னா உங்களோட கவனம் சிதறிக்க போகும். ஆனால் இதெல்லாத்தையும் வந்து பார்க்குறதுக்கு அந்த பக்தி அந்த வேலையை செய்யும், பார்க்கும். அப்படிதான் ஒரு குருவில் ஒருவர் நம்பிக்கை வைக்கிறாங்க. அதாவது இப்போ நான் வந்து ஒரு சித்தர் அரிப்பதனால நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறதெல்லாம் வந்து திறப்பு அன்லாக் பண்ணுறதுக்கு நீங்கள் லாக்ட் என்ன நீங்கள் மனசில் இருக்கிறீங்க, உங்கள் மனதின் பிடியிலிருந்து நீங்கள் கடந்து நிலைமைக்கு போகிறதுன்னு சொன்னால் அவே நீங்கள் சரியான தீர்மானத்தை முதல்ல எடுக்கணும். உங்களுடைய தீர்மானம் சரியான தீர்மானத்தை எடுத்தீங்கன்னு சொன்னால் அது சரியான தீர்மானமாக இருந்தால் அந்த தீர்மானம் உயிர் பெறுகிறது, உயிர் அவ்வளோதான் உங்களால் செய்ய முடியும். அதனால் ஒரு நிலத்தில் இந்த விதையை கீழே போடுற மாதிரி நீங்கள் இதை செய்யுங்க, இதுதான் இதில் தான் வாழ்க்கிற சிறப்பு இருக்குது. நீங்கள் யாருக்கும் முன்னுக்கும் தலை குனிய மாட்டீங்க. உதாரணத்துக்கு நான் என்ன படிச்சிருக்கேன், நான் ஒரு 7-8 வருஷம் தான் இந்த ஸ்கூல்லேயே போயிருக்கேன். எனக்கு படிப்பே ஓடலை. நான் ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த ஸ்ரீலங்காவில் அரசாங்கத்தில் ஒரு எனக்கு ஒரு ஜாப் கேட்டேன். என்ன நெஞ்சிருக்கிற விஞ்ஞானிகள் எல்லாரையும் வந்து சூப்பர்வைஸ் பண்ணணும். நான் தான், உங்களால் முடியாது. உளவியல் படித்த விஞ்ஞானிக்கு உளவியலை தான் தெரியும், மருத்துவம் படித்த விஞ்ஞானிக்கு மருத்துவத்தை பற்றி தான் தெரியும், எல்லா துறையும் அவனுக்கு தெரியாது, எனக்கு தெரியும்.
அப்படின்னு சொன்னால் எவருக்கு எதை பார்த்து நீங்கள், அதாவது உங்களுக்கு வாழ்க்கையில் ஆச்சரியம் ஏற்படாது. ஆச்சரியம் வந்து ஞானத்துக்கு தடை. நீங்கள் எதை பார்த்து ஆ அப்படின்னு விட மாட்டீங்க. நீங்கள் ஒரு சரியான தீர்மானம் ஒன்று நீங்கள் எடுக்க முடியாமலுக்கு போனால் நீங்கள் எப்படியான வேலை இருப்பீங்க? ஏதாலும் ஒரு திரைப்படத்துக்கு முன்னுக்கு இப்படி உங்களோட கண்ணால் இப்படியே விட்டுருவீங்க, சாவும் பாரும் டக்குன்னு செத்த பாம்புட கதை மாதிரி நீங்கள் செத்து போய் தருவீங்க. அங்கே நீங்கள் உங்களுக்கு எந்த விடையும் இருக்காது, ஏமாற்றத்தில் போய் தருவீங்க. அப்போ நீங்கள் சாக மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி யாரோ ஒருத்தன் ரோட்டில் அரைகுறையோட போகிறான், ஏதோ ஒன்று பண்ணால் உங்களுக்கு அங்கே கவலை வருது. யாரோ ஒருவள் என்ன மாதிரி இருந்தால் அது உங்களுக்கு பிரச்சனையாக வருது. யாரோ ஒருத்தன் வந்து என்னமோ சொன்னால் உங்களுக்கு கோபம் வருது. ஆகவே உங்களுக்கு தொடர்பு இல்லாத விடயங்கள், உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்க போய் சிக்கலில் பாட்டுருக்கீங்க. அப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, கடவுள்கிட்ட கேட்குறீங்க, இறைவா நீ என்ன ஏன் தண்டிக்கிறாயன்னு சொல்லி. அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத வாழ்க்கை வாழ்கிறீங்க. நீங்கள் சரியான வாழ்க்கை வாழ்ந்தால் தேவையற்ற குணங்கள் உங்கள்கிட்ட இருக்காது. தேவையற்ற குணம்னு சொல்லக்கூட வந்து பொதுவாக சொல்கிறேன்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காமம், குரோதம், கபலம், வஞ்சகம், எரிச்சல், இதுகள். இப்போ இதிலெல்லாம் இல்லாத நீங்கள் தேவையான வேலை செய்கிறது வந்து அது தியான வாழ்க்கை, அது யோக வாழ்க்கை அப்படின்னு உங்களுடைய சக்கரங்கள்லாம் பிரியுது. ஒவ்வொரு ஒவ்வொரு சக்கரத்தில் ஒவ்வொரு ஒரு செயல்பாடுகள் தொடர்பாக இருக்குது. அப்போ இயல்பாக நீங்கள் ஒரு மிக ஆரோக்கியமான சரியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு சாவை பற்றி பிரச்சனை இல்லை. சாவன்னா உங்களுக்கு என்னென்னு தெரியும். கடவுளை பற்றி உங்களுக்கு பிரச்சனை இல்லை. கோழி முந்திச்சா முட்டை முந்திச்சா அந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. உங்களுக்கு யாரை பார்த்து மெரிச்சலும் இல்லை, கோபமும் இல்லை, பொறாமையும் இல்லை அப்படின்னு சொன்னால் இதை தான் இயற்கை மனுஷனுக்கு வச்சிருக்குது. இதைத்தான் கடவுள் எல்லாருக்குமே கொடுத்திருக்காரு. இதிலிருந்து நீங்கள் தூரம் இருக்கிறீங்க. ஏன் தூரம் இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு போதுமே உதவாத விடயங்களுக்கு பின்னால் நீங்கள் நிற்கிறீங்க. ஒரு போதும் உங்களோட வராது. உங்களோட வார விடயம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உடனே அங்கே பதில் அளிக்கும். நீங்கள் கும்பிட்ற சாமி உங்களுக்கு உடனே விட தர வேணும். இல்லை நீங்கள் தீர்மானிங்க. அதே மாதிரி உங்களுடைய நம்பிக்கை வந்து உங்களுக்கு ஒரு உயிர் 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 தன்மை இல்லாமல் சொன்னால் உங்களோட நம்பிக்கை வந்து நீங்கள் எங்கே ரோங் ஐடியாஸில் இருந்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தம். ஆகவே நான் ஒரு பொது வழிகாட்டி, அதாவது நான் ஒரு ஆசான். என்னுடைய பேச்சு வந்து முழு மாநில வர்க்கத்துக்கும் கல்வி. என்னுடைய இந்த வீடியோ வந்து ஏற்கனவே நான் பேசின இந்த வீடியோக்களோட தொடர்பு அளிக்குது. என்ன சொன்னால் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய அன்பர்கள் இங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் ஏதோ அவங்களுக்கும் அவங்கள நான் வழிகாட்டிக்கிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறத தொடர்படுத்தி தான் இந்த வீடியோவை நான் பேசுகிறேன். லோங்களே பேசிக்கிட்டு இருக்கிறேன். இதை யாரும் இந்த வீடியோவை நீங்கள் எடுத்து பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னால், நீங்கள் சரியான தீர்மானம் ஒன்றுக்கு எப்படி சரியாக வரணும்னு உங்களுக்கு கொஞ்சம் டவுட் ஒன்று இருக்குமான்னு சொன்னால், என்கிட்ட நேரடியாக உடனடியாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வர தேவையில்லை. இந்த வீடியோ பல முறை நீங்கள் தியானத்தன்மையோட படிக்கும்போது அது உங்களுக்கு சொல்லும். அல்லன்னு சொன்னால் அங்கே வாட்ஸ்அப் இருக்கு, நீங்கள் அங்கே வரலாம், வந்து எங்கிட்ட கேட்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு கெட்டி முட்டாளாக இருந்தால் ஒரு குருநாதருக்கு முன்னுக்கு போய், குருநாதர் குரு என்பவர் கண்ணாடி, அவருக்கு முன்னுக்கு போய் நீங்கள் ஒரு முட்டாளாக நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அவர் உங்களை முட்டாளாக்குவார். நீங்கள் முட்டாளாகவே திரும்பி போவீங்க. நீங்கள் உண்மையிலேயே உங்களை அறிஞ்சு கொள்ளணுன்ற தேவையில்லை. நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் நேர்மையானவர் இருப்பீங்களா அப்படின்னு உங்களுடைய நேர்மை தன்மை நீங்கள் அங்கே பார்த்துக்குவீங்க. என்று சொன்னால் குருநாதர் என்பவர் ஒரு கண்ணாடி. அப்படி தான் குருவை பார்க்குறது. ஏற்கனவே உள்ள பல வீடியோக்களையும் பார்த்தா உங்களுக்கு நிச்சயமாக தெளிவு கிடைக்கும். ஒரு குருவோட ஒரு சித்தர் அப்படின்னு சொன்னால் அவர் முனிவர், அவர் சொல்கிற ஒரு வார்த்தை உங்களுக்கு தாரக மந்திரம். உங்களுக்கு நீங்கள் இப்படி செய்யுங்கன்னா நீங்கள் அப்படி செஞ்சு அதில் நீங்கள் வெற்றி பார்க்கலாம். ஒரு குருநாதர் என்பவர் வந்து உங்களுக்கு இந்த நாளுமே லெக்சர் பண்ணுறவர் இல்லை. அதுக்கு தான் பண்டிதர் ஐயாங்க. ஆனால் குருநாதர் வந்து லெக்சர் பண்ணுறது இல்லை. நீங்கள் ஒரு குருவுக்கு முன்னுக்கு என்றும் பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவருக்கு தான் உங்களுக்கு என்ன தேவைன்றதை அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறவர் என்று நீங்கள் நம்பியிருக்கிறீங்களான்னு சொன்னால், நீங்கள் என்ன பேச போகிறீங்களாமன்றது அவருக்கு விளங்குமாமான்னு சொன்னால், நீங்கள் அங்கே பேசுறதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? நீங்கள் கடவுள்கிட்ட போய் எனக்கு அதை தான் கேட்கணுமா? கடவுள் தானே எல்லாத்துக்கும் அறிந்தவர். என்னக்குள்ள நீங்கள் மௌனம் தானே உங்களுக்கு அங்கே அவசியமாகும். அதே மாதிரி ஒரு குருநாதர்கிட்டும் நீங்கள் மௌனம், அப்படி மௌனம் இருந்தால் தான் ஒழுக்கமாக நீங்கள் ஒழுக்கம் உள்ளவராக மாறுறீங்க. உங்களோட மௌனம் ஏன்னா இல்லைன்னு நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க. நீங்கள் ஒழுக்கமாக இருந்தீங்களா அப்படின்னு சொன்னால் இருப்பவே எல்லாத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. அதனால தான் இல்லை என்ன குருநாதர்கிட்ட போய் எப்படி சௌக்கியம் இருக்கீங்களா, என்னிட்ட வந்து நீங்கள் சௌக்கியம் இருக்கலாம்னு கேட்குறாங்க. ஆனால் நான் தேடி பார்த்துருக்கிறேன், எனக்கு உள்ளே நான் சௌக்கியம் இருக்கிறேன் நான் சொல்லி. அதுக்கு வரைக்கும் இன்னும் விட கிடைக்கவே இல்லை. ஆசீர்வாதிங்கன்னு சொல்கிறான். அப்படி ஒன்றுமே எனக்கிட்ட இல்லை. சரி, ஏதோ சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஒழுக்க நீங்கள் உண்மையிலே ஒரு குருநாதர்கிட்ட நான் சரண் அடைஞ்சுக்கணும், அவரை கண்டுபிடிச்சு கொள்ளணும். உங்களுக்கு ஒரு தேவை ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் குருவிட்ட போனீங்களா அப்படின்னா குரு உங்களை 100% நோக்கி வருவார். அதே நேரத்தில் எனக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, मेरे को लगता है, मेरे को तो लगता है या ये सच जैसे लगाया, इसलिए मैंने, அதாவது எனக்கு इसलिए मैंने ஃபோன் किया. அதை ஒருத்தர் எனக்கு அவன் எனக்கு சொல்கிறான், உங்களோட வீடியோ பார்த்தோன்னே எனக்கு இது நிஜமாதிரியே எனக்கு தென்பட்டுச்சு, அதுதான் நான் உங்களை கோல் எடுத்தேன். நிஜமாதிரி நான் தென்பட்டுருக்கு இருந்தும் அவருக்கு எப்படி எங்கேயோ ஒரு இடத்துல சம்திங் ராங் இருக்குன்னு இப்படி பிள்ளையான ஐடியாக்களோட நீங்கள் போனீங்களாமான்னு சொன்னால் நீங்கள் என்னத்தை பார்ப்பீங்க? உங்களோட முட்டாள் தான், நீங்கள் ஒரு முட்டாளன்ற பதில் அங்கே வச்சு வைப்பார். ஏதோ ஒரு இதை நீங்கள் அங்கே காண்பீங்க. ஏன்னா குரு என்றவர் வந்து தெளிவானவர். அவர் விஞ்ஞானியோ இல்லாட்டி சும்மா கோவிலில் உள்ளவன் ஐயர் ஐயர் மாதிரி எல்லாமே இல்லை. அவரை யாருமே மடுக்க முடியாது.
ஆகவே தீர்க்கமான முடிவெடுத்து உங்களோட தீர்க்கமான முடிவில் நீங்கள் உறுதியாக இருங்க. உங்களுக்கு நினைவப்புறத்திலிருந்து கனவில் நினைவில் பல வழிகளிலும் பல உதவிகள் கிடைத்து வாழ்க்கையில் கவலையும் பயமுமற்ற ஒரு மனிதனாக நீங்கள் கண்டிப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. இல்லை நீங்கள் அப்படி எடுக்கலையா அப்படின்னா நீங்கள் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் மதத்தவராக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஏதோ ஒரு உங்களோட தலையில் உங்களோட மூளையில் ஏதோ ஒரு இடத்துல கோபம், குரோதம், காமம், வஞ்சகம் இருந்தே ஆகும், இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நிலையில் உள்ளவர் கண்டிப்பாக ஒரு பைத்தியக்காரனே தான்.